ஒரு வீடு இருக்கு.
என்ன பாண்டி கோயில் இது. ஆமா.
மாலை வைக்கிறாங்க.
அப்புறம்
கோயிலுக்குள்ள போகிறாங்க.
சாமி இருக்கு.
நீ வரவே இல்லை. சூப்பரா.
பெரிய மாலை.
மொட்டை போட்டு ஒரு தாத்தா இருக்காரு.
பெரிய மாலை, தேங்காய், பெரிய மாலை, தேங்காய்.
இலை இருக்கு.
மேல மசாலா, மஞ்சத்தூள், மஞ்சத்தூள்.
மல்லிப்பூ இருக்கு.
மாலை நல்லா இருக்கா?
வேப்பலை இருக்கு. டேய் டேய்.
இது என்னது?
மாலை.
என்னடா போட்டிருக்கோம், வலிக்குதா?
போடுற மாலை.
வாடா, இங்கிட்டு வாடா.
தங்க மாலை.
சொல்றா, பேசுறா.
ஏக்கா, இதெல்லாம் வீடியோ போட்டிருக்கீங்க.
ஏய், பாண்டி கோயிலுக்கு போகும்போது எடுத்ததுடா.
இன்னும் மாலையா இருக்கு நிறைய.
ஆமா, கடையில மாலை வாங்கிக்கிருக்கோம். அதனால அர்ச்சனை தீட்டு மாலையும் சேர்த்து வாங்குறோம்.
தேங்காய் வைக்கிறாங்க. மேல பார்த்தா மஞ்சள்.
அதெல்லாம் பெரிய பெரிய ஒவ்வொரு மாலையும் ஒவ்வொரு ரேட்டு.
ஏ வாங்க பட்டு, ஏ முயல் எந்திரி வா, பட்டு வா போ.
பாருவே, வீடியோ பாரு. நாங்க பாண்டி கோயிலுக்கு போனோம்ல, அப்ப எடுத்த வீடியோ பாரு.
எப்பக்கா முடியும்? நானடா பண்ணேன். எப்பக்கா முடியும்?
என்னென்ன இருக்குன்னு காமிக்கிறேன்.
ஏய், தேங்காய், வாழைப்பழம்,
லேட்டா கிடக்கு.
வித்தியாசமான வாழை. கடை கடை தெரியுது.
இந்தா யாரு இது பாரு. கபிலேஷ் வாங்குறியா? கபிலேஷ் வாங்குறியா?
எங்க மொட்டை முகிலேஷ்? நான் வேற வேற பாண்டி கோயில். நான் ஏற்கனவே வேற கோயில் போயிட்டான முயிலு.
ஏய், இது என்னடா இருக்கு அப்படி பார்த்தா?
பிளேட போடுறாப்ல.
வெறுப்பு கூட தெரியும்.
முகிலேஷ் மொட்டை அடிக்கிற காமிங்கக்கா. மொட்டை
பாண்டியன் கோயில்.
இப்படி போடுறேன் அந்த நிலைமை.
பாண்டி கோயில்.
ட்ரிம் வச்சு போடுறேன்.
சாமி ஆடுறாங்க.
பாண்டி கோயில் இருந்தா இருக்கு.
யாருக்கா சாமியாரா?
பாரு, அதுக்கு தான் காமிக்கிறேன் பாரு. சாமி ஆடுவாங்க பாரு.
பெருசா இருக்கு கோயில்.
சரியான கூட்டம், செம்ம கூட்டம்.
செல்ல ஆடுமாக்கா?
10 மணிக்கு 10 மணிக்கு போயிட்டு 2 மணிக்கு தான் வந்தோம்.
சாமி ஆடுறாங்கக்கா.
சரியான கூட்டம்.
என்ன மொட்டை? அச முட்டையா? அச அங்க உட்காந்துட்டியா?
அங்க பிரச்சனை.
எந்திரிச்சிட்டா.
இப்ப பாரு, வரும் பாரு.
ஒரே பொருளை காமிக்கிறியா மாதிரிக்கா?
பாம்பு போட்டு.
சி.
டேய்.
பிளாக்.
கூட்டத்துல பாம்பு போட்டு விட்டாங்க.
யார் மட்டும் சுடுதோ அவங்கதான்.
யார் மண்டை சூடா இருக்கா அவதான் போட்டிருக்காங்க.
கா கா கா.
யார் மண்டை சூடா இருக்கு நீதான் போட்டிருக்க.
இங்க பாரு, இங்க பாரு, சாமி ஆடுவாங்க பாரு.
நீதான் போட்டிருக்க.
அப்படியே சாமி ஆடி சாமி ஆடி இந்த வருஷம் போதுல அப்படியே உடையில போயிருவாங்க சாமி கிட்டேயே. இந்த ஆடுறாங்க பாரு, அப்படியே கத்திக்கிட்டே போயிருவாங்க.
நோ சரியான
பாத்துல நீ கேளு இவகிட்ட சொல்றா.
அன்னைக்கு அப்படிதான் எங்க மாமா
என்ன சரியான ஆளு. இந்த அக்கா சும்மா போவாங்க, வருஷம் வருஷம் தூக்கிட்டு போவாங்க.
அக்கா அக்கா அக்கா, அன்னைக்கு அப்படிதான் எங்க மாமாவும் சாமி ஆடுற மாதிரி போயிட்டாரு முன்னாடி சல்லு.
வெள்ளரிச்ச அண்ணே வந்துருவாங்க சுட்டம்.
இந்த ஆடிக்கிட்டே போறாங்க பாரு.
அடி வா தாயே, அடி வா தாயே.
சரியான கத்துனாங்க சித்தி, சித்தி சித்தி கத்துனாங்க
அக்கா போதுங்க அக்கா.
இந்த
சித்தி, சரியான கத்துனாங்க.
ஆத்தா சுலுக்கு மாறி.
எப்படி கத்துனாங்க
ஏ போய் எட்ரா நீ நல்ல பட்டு.
வீடியோ போட்டுருங்க வீடியோ.
நான் இல்ல
இதுல
இதுல எதுக்கு என்ன உட்கார பாத்துக்கிறீங்க?
இப்ப சாமி ஆடுறாங்க பாரு.
மீலே பட்டுடா மீலே.
ஏய் ஆஸ்பா வா, வேலை வரும்ல.
மீலே பட்டுடா மீலே. இரும்பு தட்டல நான் பட்டையா இருக்கேன்.
நீ பாரு சாமிய பாரு.
யார் சாமி
அப்படியே வரிசையில முடிஞ்சோடனே இப்படியே போகும் சாமி ஃபுல்லா போய்கிட்டே இருக்கும் பாரு.
அம்மா வருஷ மாதிரி கம்பி முண்டமா ஒரு சாமி இருக்கு.
ஆமா, இந்த இப்ப தெரியும் பாரு சாமி, இதா தெரியுது பாரு. இந்த இதா ஏ சாமி தெரியுது பாரு.
உருட்டப்பட்ட தலைவன் கம்பீரமா இருப்பான்.
இந்த தண்ணி சொல்றாங்க, மோட்டர்
பச்சையா இருக்கு.
மறைச்சுக்கிட்டாங்க, செல்ல மறைச்சுக்கிட்டாங்க.
இருக்க கூடாது சொல்றாங்கடா.
இந்த ஜூம் நல்லா ஜூம் போட்டு எடுக்க வேண்டியதுதானே.
இரு பாரு, கருப்பா இருந்து
டண்ட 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 டண்ட. கருப்பு சாமியா?
ஏய்
பாண்டி புனி. அப்பாரு மீசைய பாரு, இந்தா பாரு.
மீசதான் தங்கத்து தரமா இருப்பாப்புல.
தலப்பாக்கட்டு தலப்பாக்கட்டு எங்கடா சீர? ஏய் காப்புட்டு செய்யுங்க கலவரத்துல.
இங்க பாரு பாரு, இங்க பாரு. கெடா வெட்டுக்கு வந்திருப்பாங்கல்ல, கெடா வெட்டுனவங்களாம் அந்த தலை ஃபுல்லா இருக்கும், ஏலத்துல விடுவாங்களாம்.
நீ எந்த கோயிலும் போயிடாத.
ஆமா, நம்ம காசு போட்டு நம்ம வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆமாங்க, தோல்
மலேசியாக்கா உன் செய்யுங்க பாத்து வச்சுக்கோங்க.
தலை தோல் எல்லாத்தையும் ஏலத்துக்கு விட்டு அந்த தோலை ஒரு வண்டியில ஏத்திட்டு ஏத்திட்டு போவாங்க.
பாத்தியா?
தரமா இருக்கும்.
அந்த
ஒரு தோல் 1000 ரூபா
சரி சரி.
ம், நீ வாங்கியிருக்கியா?
இப்படி விப்பாங்க. எங்க அப்பா வாங்கி
இங்க பாரு எவ்வளவு கடை இருக்குன்னு பாரு. ஃபுல்லா கடை தான், பொம்மை கடை
இப்படி இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
ஃபுல்லா, பொம்மை கடை ஃபுல்லா பொம்மை கடையா இருந்துச்சு.
டேய் வாடா.
பாத்திர கடை,
செம்மையா இருக்க. ஆமா
கார்லாம் பாரு எப்படி இருக்குண்டு. கமெண்ட் பண்ணுங்க,
அசு பார்த்து ஒரு ஆள் வாங்கிட்டானே.
கமெண்ட் பண்ணுங்க.
செம்மையா இருக்கு.
இது கருப்பு சாமின்னு சொல்லுவாங்க. அந்த சாமி கும்பிட்டுட்டு பின்னாடி போகும்போது கருப்பு சாமி, கருப்பு சாமி ஒரு சிலை மாதிரி இருந்துச்சு.
பாண்டி சாமி.
ஆமாங்கக்கா, இந்த வழியில போகும்போது இந்த தண்ணியா இருக்கும்.
சொல்லு.
இந்த சாமி நிறைய நிறைய சாமி கடை நிறைய இது இருக்கும் அதானே.
இந்த மால்
ஒரு சாமிலாம் இது கம்மா ஓரத்துல என்னமோ ஒரு சாமி இருக்கும்லக்கா.
ஜூஸ் கடை, கூல்ட்ரிங்க்ஸ் கடை எல்லாம் இருந்துச்சு. குறி சொல்லுவாங்க ஒருத்தவங்களாம், இது அடிச்சு குறி சொல்லிக்கிருந்தாங்க.
நீங்க போனீங்களா?
அடுத்தவங்களுக்கு சொல்லிக்கிருந்தாங்க. நாங்க ஒரு பார்க்க தான் செஞ்சோம். அது பயமா இருந்துச்சு, என்னத்த கேட்க போறாங்கன்னு சொல்லிட்டு அதனாலதான் பார்க்கல.
ஆ.
நிறைய இருந்துச்சு. இது அசு இந்த
இது
கோயில்ல இருப்பாங்களா வயசானவங்க, அவங்களுக்கு அசு எல்லாருக்கும் காசு கொடுத்துக்கிருந்தேன்.
தானியம் பண்றான்.
அசும் கபிலேசும் கொடுத்துக்கிருந்தேன்.
ஆ. முகிலேஷ் வேற கோயில் போனியா?
ஆமா, முகிலேசு வரல, கபிலேசு அசும் தான் போனோம். பலூன்லாம் நிறைய சூப்பர் சூப்பரா இருந்துச்சு.
ம்.
அசு என்ன வாங்கின கோயில்ல?
ஆச்சி வாங்கினேன். என்ன வாங்கினா?
என்ன வாங்கின? கார் வாங்கினியா, பொம்மை வாங்கினியா?
தப்பா வாங்கினா.
ஃபுல்லா வாங்கினேன்.
ஆ,
ஃபுல்லா கயறு, ஜூஸ் கடை, கரும்பு ஜூஸ் கடை,
கயறு, ஜூஸ் கடை, மிச்சர் ஜூஸ் எல்லாமே இருக்கும். வடை கடை, டீ கடை
எல்லாமே இருந்துச்சு.
எல்லாமே இருக்கும். பொம்மை கடைலாம் நிறைய இருக்கும்.
ஆ
அதில் நாங்கள் ஒரு பேட்டெல்லாம் வாங்கினோம்.
ம்
அதெல்லாம் கம்மியாக தான் இருந்துச்சு. 60 ரூபா 70 ரூபா தான் இருந்துச்சு.
ஆ
எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
ஆ
அப்புறம் உள்ளெல்லாம் பார்த்தோம், செம்மையாக இருந்துச்சு.
ம்.
ம். நீனு பாத்தியா? அங்கே ஒரு பேக்கெல்லாம் வாங்கினோம்.
இதே கடைசியில கோயிலுக்கு பின்னாடி பைப்ப.
ம். பண்ணாது.
ம். நீ எவ்வளவு காசு போட்ட?
புடுவா உப்புடுவா.
உண்டியல்ல காசு போட்டியா?
ஆமா, நான் 100 ரூபா போட்டேன்.
ம். ஏ ஜுஸ்டி கயர்லாம் பாரு.
நான்
இந்த மாலை பூலாம் சூப்பரா இருந்துச்சு தெரியுமா?
ம்.
நம்ம சாமிக்கெல்லாம் வீட்டுல வாங்கிக்கிடலாம், பண்ணிக்கிடலாம்.
ஆ, செம்மையா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. இந்த இங்கதான் கருப்புசாமின்னு சொல்லிட்டு வந்துச்சு.
ஆ
கூட்டம் சரியான கூட்டம், வீடியோ எடுக்கவே முடியல.
ஆ. ம். செம்மையா இருந்துச்சு.
ஆமா,
செம்ம பெரிய கோயில், பெரிய கோயில்.
மணி எடுக்கிறேன் பாரு அசு. அசு மணி அடிச்சுக்கிருக்கேன் பாரு.
ம்.
எப்படி மணி அடிச்ச?
அது டிங் டிங்
டன் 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 அப்படி அடிச்ச.
டிங் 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 சொல்.
ஆமா,
டிங் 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 டிங்.
ஃபுல்லா கீழே விளக்கு ஏத்தி வச்சு சாமி கும்பிடுறாங்க பாரு.
ஆ
இது ஃபுல்லா அவங்க சுத்தி காடு. ஆனா மேல பாரு பைபாஸ் ரோடா.
ஆ, பைபாஸ்.
Bypass road.
ஆ,
ஃபுல்லா.
செம்மையா இருந்துச்சு.
இப்ப போய் அசு சாமி கும்பிடுவான். இந்தா கும்புறேன் பாரு சாமி. ஃபுல்லா சாமி கும்பிட்டுக்கிட்டே இருந்தோம்.
நல்லா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு. இதோ அஸ்வத் போறியா.
ஃபுல்லா சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வர 2 மணி ஆயிடுச்சு.
ரொம்ப வேர்த்துச்சு, சரியான வெயில், மொட்டை வெயில்.
சரியான கூட்டம். சரியான கூட்டம். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேறயா, அதனால செம்ம கூட்டம்.
ஆமா.
எப்படி கும்பிடுறேன் பாரு அசு.
அசு ரொம்ப பக்தியானவே.
ம்.